ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு ஒரே நிமிஷத்துல உங்களுடைய யூஸ் மொபைல்ஸ் நம்ம டோஃபைல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க இணைவதற்குரிய ஒளிவட்டம் தெரிகிறது உறுதியாக நடக்கும் அதெல்லாம் நீ சாத்தியமே கிடையாது தெரிஞ்சது பிரிஞ்சதுதான் ஏன்னா பிரிஞ்சது மட்டும் இல்லை இந்த கட்சியை எதிரிகளிட்டு அடமானம் வைக்கிறத எங்களால் தாங்க முடியல என்னைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடியில் கூட்டிகிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமாக அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை அந்த அடிப்படையில் அவர் வந்து இணைத்துக் கொள்ளுகின்ற வாய்ப்பே கிடையாது கட்சியுடைய அலுவலகத்தை தவறான ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருந்தார்கள் நாங்கள் தலைமை கழகத்தில் போய் உட்கார்ந்து வருவோம் என்று தெரிந்தாலும் எங்களை வழிமுறைத்து தலைமை கழகத்திற்கு இந்தியன் பேங்க் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது எங்களை வழிமுறைத்து எட்டு மாவட்டங்களை செயலாளர் இந்தியன் பேங்கை நிறைவேற்றியது எங்கள் நாங்கள் வந்த

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடிகளை கூட்டிகிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை அந்த அடிப்படையில் அவள் வந்து இணைத்துக்கொள்ளுகின்ற வாய்ப்பே கிடையாது நிறைய பேர் இணைஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க நிறைய இணைஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க பல பேர் பல பேர் இந்த மாவட்டத்தில் கூட பல பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க இங்க எழுதிருக்கிறாங்க அங்க நம்முடைய ராஜேந்திர விருதுநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க அதே மாதிரி இது சென்னை புறநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து புரியுதுங்களா பல்வேறு கட்சியிலிருந்து விலகி

அதே மாதிரி மீனவர்கள் இன்றைக்கு நேற்றைகளில் தொடர்ந்து தாக்கப்பட்டு வருகிறார்கள் அந்த மீனவர்களை காக்க வேண்டும் மீனவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது என்று நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி அம்மா ஆட்சி இருக்கின்ற போதும் சரி தொடர்ந்து வலித்து வருகின்றோம் ஆகவே இன்றைக்கு அலை இலங்கை அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்முடைய தி மீனவர்களை தாக்குவது அவருடைய பொருள்களை கொள்ளையடிப்பது படுகளை சேதப்படுத்துவது அவர்களை கை செய்வதெல்லாம் கண்டனத்துக்குரியது அதை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லிகிட்டு வந்து நாங்கள் முதலமைச்சராக இருக்கும் சரி அம்மா முதலமைச்சராக இருக்கிற காலத்துக்கும் சரி கைது செய்யப்பட்டவரெல்லாம் நம்முடைய மத்திய அரசவர் தொடர்பு கொண்டு அவர்களை விடுதலை செய்து அழைச்சிட்டு வந்திருக்கிறோம் அது மட்டும் இல்லை அந்த இலங்கை கடற்படையால் இன்றைக்கு அவர்கள் எடுத்து சென்ற அந்த படகுக்கெல்லாம் நாங்கள் வந்து நிவாரணம்லாம் கொடுத்தோம் பாதிக்கப்பட்ட மா மீனவர்களுக்கு நிவாரணம் நாங்கள் கொடுத்தோம் யாருக்கு எங்க ஆட்சியில இருக்கிற ஊற்றமர்டல ஆட்சிக்கு வந்த உருட்டல் அப்ப அப்படி சொன்னா சரியா இருக்கு நாங்க ஆட்சியிலே இருக்கிறோம் எதிர்கட்சி தாங்க இருக்கிறோம் எதிர்கட்சியிலே உருட்டல் மரட்டல இருக்கு இப்படி வந்து ஆளுக்கு என்ன ஆகுறது

ஊடகத்தில் வருகின்ற செய்தி பத்திரிக்கையில் வருகின்ற செய்தியின் அடிப்படையில் தான் நாங்கள் கருத்தை தெரிவிக்கிறோம் அப்படின்னா உங்கள் பத்திரிக்கையில் வர்ற செய்தியும் ஊடகத்தில் வர செய்தியும் தவறா நீங்கள் தானே இப்போ பத்திரிக்கையில் போடுறீங்க இந்தந்த இடத்துல இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இந்தந்த இடத்துல ரவுடிகள் வீதியில் கத்தியோடு உலாவி வர்றாங்க இந்தந்த இடத்துல கொலை நடக்குது இந்தெந்த இடத்துல பாலியல் வன்கொடுமைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்தி ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வருது அது அடிப்படையில் தான் நான் கருத்தை தெரிஞ்சுட்டு இருக்கிறேன் நாங்களா இந்த கருத்தும் சொல்லுவதில்லை நாட்டில் நடைபெற சம்பவங்களை நீங்கள் படம் பிடிச்சு உங்களுடைய தொலைக்காட்சி வாயிலாக காட்டுறீங்க அதை நாங்கள் பிரதிபலிக்கிறோம் ஆமாம் அதை நீ கண்டுபிடிக்குங்க சார் அதெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும் எங்களை ஏன் கேட்குறீங்க எங்களை கேட்டேங்கிட்டது பதில் வேணும்னு கேட்குறீங்க நீங்களா கண்டுபிடிச்சி மக்கள்கிட்ட சொல்லுங்க எப்படி சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாள் எவ்வளவு நாள் இருக்குது பதினோரு மாத காலம் இருக்குது பதினோரு மாத காலத்திற்கு முன்பு எந்த செய்தி சொன்னாலும் அது நினைக்காது புரியுதுங்களா அதனால வந்து கூட்டணி அமைக்கின்ற பொழுது பத்திரிகையாளர்களும் செய்தியாளர்களும் அழைத்து நிச்சயமாக தெரிவிப்போம் புரியுதுங்களா தேர்தலுக்கு நெருங்குகின்ற பொழுது தேர்தல் நெருங்கின்ற பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் நிச்சயமாக நடைபெறும் அப்படி நடைபெறுகின்ற பொழுது உங்களுக்கு முழுமையான தகவல் கொடுக்கப்படும் சார் அவர் சட்டமன்றத்தில் எனக்கு தெரியல அவர் நாங்கள் தான் பார்க்கணும் அப்படியெல்லாம் இது வரைக்கும் இல்லை அவரு ஏதாவது நீங்க ஏதாவது இப்போ கமெண்ட்டுக்கு முன்னாடி மயங்க போட்டு இடிக்கிறீங்களா பக்கத்துல என்ன பண்றது அவர் அப்புறம் அந்த சிந்தனையில் ஏதாவது சொல்லியிருப்பாங்க பெரியதா சார் அதான் இப்போ சொல்லணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி அல்ல புரியுதுங்களா அதனால் தேர்தல் நேரத்தில் யாரெல்லாம் ஒத்த கருத்துடைய கட்சிகள் எங்களோடு இணைகின்றார்களோ அவரெல்லாம் சேர்த்திங்க ஏங்க இப்போ தேர்தல் பதினோரு மாதம் இருக்குதுங்க ஆட்சி பிடிக்கணும்னா அப்புறம் எவ்வளோ இடம்னு பார்த்துக்கிங்களேன் ஆட்சிக்கு தேவை அதுக்கு மேல் பல இடங்கள் அதிகமாக கிடைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அன்றாட சம்பவங்கள் செய்து பத்திரிக்கை ஊடகத்தில் போடுங்க நாங்கள் பேசுகிறத கொஞ்சம் நேரம் போடுறீங்க மறுபடியும் போடுறதில்ல பேட்டிப்பட்டு கேட்குறீங்க உடனே ஃபோன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறீங்க அப்படியே அதை எடிட் பண்ணிட்டுருக்கீங்க அதனால் உண்மை நிலவரத்தை மக்கள்கிட்ட நீங்கள் போய் வெளிப்படையே சொல்லணும் நடுகளையோட ஊடகம் பத்திரிக்கையும் செயல்பட வேண்டும் எங்களுடைய கோரிக்கை எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் செயல்படணும்னு கேட்கவே இல்லை நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை உண்மைத்தன்மையை மக்களுக்கு எடுத்து செல்லுங்கள் அதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கற்றுக்கு என்பது உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் இன்றைக்கி பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு கூட இந்த ஆட்சியில் பாதுகாப்பு கிடையாது சிறுமி முதல் மோதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகின்ற செய்தி தொலைக்காட்சியிலும் பத்திரிகையில் வருகின்ற வெக்கக்கேடான செய்தியை தினந்தோறும் நாம் பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த வார ஒரு வாரத்தில் மட்டும் ஒரு மூணு செய்தி வந்திருக்க இன்றைக்கி பத்திரிக்கை ஓட்டத்திலையும் பார்த்தேன் அவ்வளோ மோசமான ஆட்சி பொருள் நடமாட்டம் அளவே இல்லை எல்லாம் கஞ்சா போதே எல்லாம் அருவால் தூக்கிக்கிட்டு வீதியில் உலா வர்றான் நேற்ற முந்தைய நினைக்கிறேன் உங்கள் ஊடகத்தில் தான் பார்த்தேன் நீங்கள் காட்டில் ஊடகத்தில் பார்த்தா சொல்கிறேன் அவ்வளோ மோசம் இன்றைக்கி குற்றச்செயல் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறைக்கு வந்து அச்சமே கிடையாது சர்வசாதாரணமாக இன்றைக்கு இந்த கொலை சமெலாம் நடந்துக்கிட்டு இருக்குது இதெல்லாம் தடுத்து நிறுத்த திறமையற்ற அரசாங்கம் தான் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் காவல்துறை தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன் காவல்துறை ஏவல் துறையா மாறி போச்சு பாஜக கூட கூட்டணி எல்லாம் கூட சொல்லும் தம்பி கூட்டணி அமைக்கும் போது யார் யாரு எந்த கட்சியை கூட கூட்டணி தெளிவுபடுத்துவாங்க எல்லாம் கவலைப்படாதீங்க எனக்கு தெரியலீங்க தெரிஞ்சால் தான் நான் சொல்ல முடியும் தெரியாது நீ கேட்குற கேள்வியை தவறா சொல்லிடக்கூடாதுல்ல நான் காலையில வந்து இறங்கினேன் நேராக போனேன் அங்கே வந்து இரங்கல் செய்தி கொடுத்தேன் நீங்கள் வந்து உங்களுடைய இடையில மறிச்சுக்கிட்டீங்க நீங்கள் வந்து பேட்டி கொடுத்தே ஆகும் நீங்கள் சரி எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்கள் மூலம் பகிர்ந்துக்கிறோம் ஏங்க மத்திய அரசு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் அமலாக்கத்துறை இருக்குது அவர்தான் உங்கள் ஊடகத்தின் வகையிலாக பத்திரிகையில் செய்தி வெளியிட்டாங்க அதை உண்மைத்தன்மையை கண்டறிந்து யார் குற்றம் செய்யப்பட்டார்களோ அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம்

கட்சியுடைய அலுவலகத்தை தவறான ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருந்தார்கள் நாங்கள் தலைமை கழகத்தில் போய் உட்கார்ந்து விடலாம் என்று பயன்படுத்தோம் எங்களை வழிமுறைக்கு தலைமை கழகத்திற்கும் இந்தியன் பேங்க் ஒரு கிழமென்ற தொடர்ந்த எங்களை வழிமுறைக்கு எட்டு மாவட்ட கழக செயலாளர் சென்னையில் இருக்கிற எட்டு மாவட்ட செயலாளர் அங்கே நாங்கள் இந்தியன் பேங்கை நிறைவேற்றியது எங்கள் நான் வந்த டெம்போட்டவர்களை தாக்கினார்கள் இதுதான் நடந்த உண்மை எங்களை தாக்கும்போது அவர்களாகவே அங்கே நிலமைப்பதற்கு கொண்டு நாட்டில் அடையாற்ற வைத்து உழைத்துவிட்டு எங்கள் மீது பறி கொடுக்கிறார்கள் இது அனைத்தும் காவல்துறையுடைய இருக்கோ இணையோ நீங்க நான் இணையன்னு சொல்றேன் விரிந்து இடத்திலிருந்து இந்திய அன்னார முன்னேற்றங்கள் சக்திகள் இணைய வேண்டும் இணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலை உருவாகும் அதைத்தான் நான் திரும்ப திரும்ப அவருக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எந்த காலத்திலும் இருக்கக்கூடாது என்று நடவடிக்கையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் தலைமை வந்தால் அனைத்து தேர்தல்களும் நான் வெற்றி பெறுவேன் என்றுதான் எங்களுடைய தலைமை கழகத்துல ஆரம்பிச்சு ஒரு தேர்தலையும் வெற்றி பெற முடியும்

பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸ் நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க